அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜூலை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த ஜூலை மாதமானது எந்தெந்த கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகுதுன்னா ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் பெயர்ச்சி ஆக போகுது, சூரியன் மட்டும்தான். வேற எந்த கிரகங்களும் பெயர்ச்சி ஆகல. அப்ப சூரியன் பெயர்ச்சி ஆகும் போதுல என்ன மாற்றம் நடக்கும்? அதுவும் 15 நாட்கள். அந்த 15 நாட்கள் பிட்வீன்லேயே ஒவ்வொரு காரகத்துவ ரீதியாகவும் ஒவ்வொரு கிரகத்துவ ரீதியாகவும் நிறைய பேருக்கு மாற்றங்கள் நிகழும். அதுவும் எப்படின்னா தொழில் ரீதியா. ஏன்னா சூரியன்கிறவரே ஒரு ஆளுமை திறன் கொண்டவர், ஒரு அதிகாரத்திறன் கொண்டவர். ஒரு குடும்பம்னு இருந்தா அதுக்கு தலைவர்னு ஒருத்தர் இருப்பாரு. ஒரு தெருன்னு இருந்தா அதுக்கு ஒரு தலைமை பண்பு உள்ளவர் இருப்பார். ஒரு வார்டுன்னு இருந்தா ஒரு கவுன்சிலர். அப்போ ஒரு தொழில் ஸ்தானம்ங்கிற போதுல ஒரு முதலாளி, அதே மாதிரி வேலை பார்க்கிறவங்க யூனியன் லீடர், அதே மாதிரி அந்தந்த இடத்துக்கு அந்தந்த தலைமை பண்பு கொண்டவர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. அந்த தலைமை பண்பு கொண்டவர்கள் மாற்றத்தால் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது? சிறை திடீர்னு மேல தூக்கி விடுறவங்களும் இருப்பாங்க, திடீர்னு கீழே போறவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி திடீர்னு இப்ப பதவிக்கு வர்றவங்களும் இருப்பாங்க, திடீர்னு ஒரு சிலருக்கு பதவியே பறி போகும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு டிரான்ஸ்பர் மாதிரியான அமைப்புகள், மேலதிகாரிகளிடம் வாக்குவாதம், மேலதிகாரிகள் எந்த மாதிரி நம்மள்கிட்ட நட்புறவுல இருக்காங்க அப்படிங்கிற பல விஷயங்களை பத்தி இந்த நேரத்துல பேச போறோம். அதுவும் இல்லாம சுக்கிரனும் இந்த நேரத்துல பயிற்சி ஆவார். எப்பன்னா ஜூலை கடைசியில. சோ அதை பத்தி கூட ரொம்ப தாக்கம் இருக்காது. சொகுசு வாழ்க்கையில கடைசி நேரத்துல ஜூலை கடைசியில அது வந்து ஆகஸ்ட் கூட கொண்டு போயிடும். சோ அந்த ஆகஸ்ட்ல இப்ப அது எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி ஆகஸ்ட் மாசத்துலதான் சுக்கிர பயிற்சியை பத்தி முழு பலன்களையும் பாக்குற மாதிரி இருக்கும். அது வரையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மகர ராசி அன்பர்களே, ராசிக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் கேது, ராசிக்கு 7ஆம் இடத்தில் சூரியனும் புதனும் இருக்கிறாங்க. சூப்பர் பிளஸ். இது ஒண்ணு மட்டும். எவ்வளவுதான் ப்ராப்ளம் இல்லாத உங்க கண்ட்ரோலுக்கு வந்துடும். நீங்க சொல்றதை எல்லாரும் கேட்பாங்க. இல்ல உங்க மனைவி உங்களை கண்ட்ரோல் பண்ணி உங்களை சரியான வழி நடத்தி கொண்டு போவாங்க. இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க அப்படின்ட்டு. இல்ல உங்க கணவர் இதை செய், இதை செய்யாத அப்படின்னு கொண்டு வருவாங்க. 6ஆம் அதிபதி வக்ரமாய் அஸ்தமனம். சோ கடன் சார்ந்த அமைப்புகள்ல ஒரு பாதிப்பும் இருக்காது, எந்த பிரச்சனையும் வராது. அதாவது கடன் கொடுத்தவர்களா இருந்தா உங்களுக்கு பாதிப்பு இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வேலைக்கு இந்த நேரத்துல ஆட்கள் கிடைக்காது, சப்போர்ட் இருக்க மாட்டாங்க, பக்கபலமா இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி கடன், நோய், எதிரி சார்ந்த அமைப்புலாம் சும்மா ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற கணக்கே வந்துடும். அதே மாதிரி கடன் நோய் சார்ந்த அமைப்புமே உங்க உடம்புல எதுவும் பாதிப்பு இருந்துச்சுன்னா அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். திருமணம் சார்ந்த அமைப்பு சற்று பாதிப்பை உள்ளாக்கும். அதாவது இளம் வயதினர்கள் திருமண வயதினர்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்தில் திருமணம் வந்து கொஞ்சம் பாதிப்புக்கு உண்டான தன்மை. அதே மாதிரி இளம் ஜோடியாக இருந்தால், இளம் ஜோடிகளாக இருந்தால் அவங்களுக்குமே கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்பட்டு பிரிவினை, மனஸ்தாபமும் ஏற்படலாம், இல்ல குழந்தை பிறப்பு அதுக்காண்டி கூட பிரிவினை ஏற்படலாம். சோ கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு செப்பரேட்டா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை. இதற்கான ராசிக்கு 7ஆம் இடத்துல 6ஆம் அதிபதி வரக்கூடாது. வந்தா இந்த மாதிரியான சண்டை சச்சரவுகள் வரும், தேவையில்லாத வாக்குவாதங்கள், பேச்சால. இன்னும் சொல்ல போனா மொபைல் போனாலே ஒரு சிலருக்கு சண்டை வந்துடும். ஏன்னா ராசிக்கு 9ஆம் அதிபதி வந்து 7ஆம் இடத்துல இருக்கும் போதுல மொபைல் போன் சண்டையும் வரும் ஒரு சிலருக்கு. அதே மாதிரி ராசிக்கு முன்னையும் சனி பகவான் இருக்காரா, ஸோ இந்த அமைப்புகள் கொண்டு வந்துடும் அந்த மாதிரி உள்ள விஷயங்கள். ஸோ மொபைல்ல பேசுறதை குறைச்சிட்டு எதா இருந்தாலும் நேர்ல பேசி பழகுங்க. கணவன் மனைவியர் யாராக இருந்தாலும் சரி. அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்புகள்லையும் மொபைல்ல பேசுறதை குறைச்சி நேர்ல பேசுங்க. நேர்ல பேசாம நான் மொபைல்லேயே பேசிக்கிட்டு இருப்பேன்னா அந்த வாக்குவாதம் பெருசா தான் ஆகும். ஆனா காதல் சார்ந்த அமைப்புகள்ல பெரிய லெவல்ல பாதிக்காது. காரணம் என்ன, ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன், நல்ல விஷயம். நல்லா அடுத்த ஸ்டெப்புக்கே கொண்டுட்டு போயிருவீங்க. குழந்தைகள் சார்ந்த அமைப்பு அற்புதமான யோக பலன்களை தரும், நல்ல விஷயம். அதாவது ஒரு இக்கட்டான முடிவு எடுக்கிற தன்மை. அதாவது குழந்தையை இதை படிக்க வைக்கலாமா அதை படிக்க வைக்கலாமா, பையனை வேலைக்கு போக சொல்லலாமா இல்ல சொந்த தொழிலை பார்க்க சொல்லலாமா, பையனுக்கு பொழப்பு அமைச்சு தருவோமா இல்ல கல்யாணம் பண்ணி வைப்போமா, அதாவது டெசிஷன் எடுக்கணும். ஒரு முடிவுக்கு எடுக்கிற தன்மை கொண்டு வருவாங்க. அந்த அவங்களோட வாழ்க்கையை டேர்ன் பண்ற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இப்ப நீங்க பண்ணுவீங்க. ஆட்சி பலத்துல இருக்கிற சுக்கிரன்களால அதெல்லாம் தைரியமா நீங்க செஞ்சிருவீங்க, அதெல்லாம் ஒரு குறையும் இருக்காது. குழந்தைகள் சார்ந்த அமைப்புல அற்புதமான மாற்றத்தை இந்த நேரத்துல ஒரு பெற்றோராக நீங்க தேர்ந்தெடுத்து முடிவெடுத்து சரியான பாதைக்கு கொண்டு வருவீங்க. அதே மாதிரி ராசிக்கு 10ஆம் அதிபதி ஆட்சி பலத்துல இருக்கு. அப்ப தொழில இரட்டிப்பு வருமானம், தொழில் சார்ந்த அமைப்புல 1க்கு 2 வருமானம் கிடைக்கும், நல்ல லாபம் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும், ஓட்டம் இருக்கும். பரவாயில்ல, போன மாசத்துக்கு இந்த மாசம் சூப்பரா இருக்கு என் லைஃப்ல, நல்ல தொழில்ல லாபம் இருக்கு, எந்த குறையும் இல்லை, ஆண்டே புண்ணியத்துல நான் சௌக்கியமா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு தன்மை சொல்லும். அதே மாதிரி ஆண்டே புண்ணியம் சொன்னேன், கோயில் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு ஒரு கௌரவ பதவி பட்டம். உதாரணத்துக்கு கோயில் தர்மகர்த்தா பதவி உங்களுக்கு கிடைக்கலாம். இல்லாட்டி ஏதாவது ஆன்மீக சென்னல், திருப்பதி செம்மல், இந்த மாதிரி பட்டம் கௌரவிக்கப்படுவீங்க. பல ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் உங்களை வந்து தூக்கி நல்லா பண்றாரு இவர் தான் இந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலை நடக்கும். அந்த இதெல்லாம் ஒரு குறையும் வராது. தந்தையாரோட உடல்நிலையை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். இதுக்கு காரணம் புதன் வக்ரமாயி அஸ்தமனமா இருக்குது. ராசிக்கு 9ஆம் அதிபதி வக்ரமாக கூடாது. அப்படிங்கும்போது தந்தையாரோட உடல்நிலை கவனமா பார்த்துக்கணும். அந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம். இன்னும் சொல்ல போனா தந்தைக்குமே முழங்காலுக்கு கீழ் பிரச்சனை வரலாம். வயசாயிடுச்சுனாவே முழங்கால் கீழே பிரச்சனை வரும்பா அப்படிங்கிறீங்களா? பட் ஆனா இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமா வரலாம். அதுக்காண்டி நீங்க செலவு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை, வேற எதுவும் இல்லை. சரிங்களா? அதாவது இத்தனை நாள் நீங்க இருக்கும் செலவு பண்ணிருக்க மாட்டீங்க, இப்ப அதுக்காண்டி செலவு பண்றீங்க அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அதே மாதிரி ராசிக்கு 11ஆம் அதிபதியோட 8ஆம் அதிபதி சேர்றாரு. 8ஆம் அதிபதி சேர்றாருங்க, 8ஆம் இடத்துல கேதுவோட சேர்றாரு. சோ இந்த அமைப்பானது என்ன பண்ணும்னா தேவையில்லாத குழப்பங்களை குடும்பத்துக்குள்ள கொண்டு வந்துடும். நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, போனால ப்ராப்ளம் வரும் அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப மாடர்ன் வேர்ல்டுல ரொம்ப மாடர்னா இருக்கிறவங்க, ஐடி ரிலேட்டட் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்குலாம் இது ப்ராப்ளம் தான். சீக்ரெட் லைஃப்பை மெயின்டைன் பண்ற மாதிரி வந்துடும் ஐடி ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்குலாம். சினிமா ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்குலாம் சீக்ரெட் லைஃப்பை பத்தி வெளியில வரும். நிறைய சினிமா பிரபலங்கள் மகர ராசியினர்களாக இருக்கும் பட்சத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு கோர்ட்டு கேஸ்னால இவங்கெல்லாம் பிரிஞ்சாங்க, இப்படி பிரிஞ்சாங்க அப்படிங்கிற பேச்சு கூட வரும். இந்த மாசத்துல, ஜூலை மாசத்துல இவங்களுக்கும் இவங்களுக்கும் விவாகரத்து அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச்சுக்கள் வரலாம். காரணம் என்ன, 11ஆம் அதிபதியோட கேது சேரும் போதெல்லாம் அது 8ஆம் இடத்துல வரும்போது தேவையற்ற பிளவு குடும்ப வாழ்க்கையில வருது அப்படிங்கிற அமைப்பு. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் வேலை சார்ந்த அமைப்பு, குறிப்பா ஐடி ரிலேட்டட்ல வேலை பார்க்குறவங்களுக்கு அற்புதமான நேரம். பதவி உயர்வு, அடுத்த ப்ரொமோஷன், அதாவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறது எல்லாமே கிடைக்கும். எல்லா விஷயமுமே கிடைக்கும். அடுத்து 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 முன்னேறிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு இப்ப எந்த தடையும் இல்லை, குறையும் இல்லை. ஃபார்வர்ட், மூவ் ஃபார்வர்ட் அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். ஸோ வெளிநாட்டுக்கு போற அளவுக்கு இந்த நேரத்துல உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வேலை பார்க்குறவங்க, ஐடில வேலை பார்க்குறவங்க, சாதாரண ஒரு இந்த மாதிரி ஜுவல்லரி ஷாப்ல, துணி கடையில வேலை பார்க்குறவங்க, உங்களை வந்து அடுத்த இதுக்கு இப்ப நீங்க வேலை பார்க்குற ஆளா இருந்தா அந்த வேலை பார்க்குறவங்க எல்லாம் ஹெட் மாதிரி பண்ணுவாங்களா, அந்த மாதிரி யூனியன் லீடர், சேர்மன் லீடர் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களை கொண்டு வரலாம். அதே மாதிரி கேஷியர் இடத்துல நீங்க உட்காருவீங்க, முதலாளி உங்களை பரிபூர்ணமா நம்பி உங்களை உட்கார வைப்பாங்க. சரி, இவனை நம்பலாம், நம்பிக்கைக்கு உகந்த நபராக மாற்றப்படுவீர்கள். சொந்த தொழில் செய்யலாமாப்பா? தாராளமா செய்யலாம். முதலாளியாகும், அதாவது முதலாளியாகுங்கிறதோட தந்தை இதுக்கு முன்னாடி செஞ்சிருப்பாரு பாத்தீங்களா, அந்த வேலையை நீங்க எடுத்து செய்யற சூழ்நிலை கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அது. ரெண்டாவது, நண்பர்களோட கூட்டா சேர்ந்து பண்ற மாதிரி அமைப்பு. மூணாம் பட்சத்துலதான் இந்த ஆயுதம் செய்வாங்க பாத்தீங்களா, இரும்பு ஆசாரி, மர ஆசாரி, ஆயுதத்தோட சேர்ந்து புழங்கிட்டு இருப்பாங்கல்ல, நெருப்புக்கு பக்கத்துல ஆயுதத்தோட, அவங்களுக்கு அந்த மாதிரி பொழப்புகள் கிடைக்கும். நான் தொழில் செய்யணும்னு நினைக்கிறேன். இந்த மூணு விஷயங்கள் தான் இந்த நேரத்துல தொழிலா உங்களுக்கு அமையும். ஒண்ணு தந்தை சம்பந்தப்பட்ட தொழில் இல்லையா, கூட்டு தொழில் இல்லையா, ஆயுதத்தோட புழங்கிக்கிட்டு இருக்க மாதிரி உள்ள தொழில், கவனமா ஹேண்டில் பண்ணணும், இல்லாட்டி நம்ம கையை கழிச்சு விட்டுறோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உள்ள தொழில்கள் தான் உங்களுக்கு இந்த நேரத்துல அமையும். அந்த மாதிரி விஷயங்களும் செய்யலாம். மற்றபடி குழந்தைகள் சார்ந்த அமைப்பு, காதல் வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கும். என்ன ஒரே ஒரு பிரச்சனை, அப்பா அம்மா பேச்சை கேட்காம எதிர்த்து திருமணம் செஞ்சுக்கிற தைரியமும் உங்களுக்கு இந்த நேரத்துல வந்துடும் மகர ராசினருக்கு. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் இந்த நேரத்துல கடன் சுமை, நான் எப்படி இதை ஹேண்டில் பண்ண போறேன், என்னால இந்த கடனை சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லுவீங்க. அது வந்து உங்க குழந்தைகளுக்கான எஜுகேஷன் லோனா இருக்கலாம், இல்லாட்டி வீட்டு கடனா இருக்கலாம், இல்லாட்டி கார் வாங்கி அந்த கடனா இருக்கலாம், இல்லாட்டி யாரையாவது நம்பி பூமியை வாங்கியிருப்பீங்க, ஒரு லேண்டு வாங்கியிருப்பீங்க, அந்த பணத்தை கொடுத்துருப்பீங்க, அந்த லேண்டு என் கைக்கு வர மாட்டேங்குது, நம்பி ஏமாந்த கணக்கு வரும்.
ஏன்னா செவ்வாயோட கேது இணைகிறது உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். அதே மாதிரி குழந்தை கன்சீவா இருக்கிறவங்க இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மகர ராசி பெண்கள், திருவோண நட்சத்திர பெண்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல கன்சீவா இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்புகள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும் பெண்கள். ஆண்கள் வந்து பிரேக்கப் அது வந்து அது வேற மாதிரி போகும். ஆனா பெண்களுக்கு பிரேக்கப் ஆகுறது வேற மாதிரியெல்லாம் காரணம் வச்சு போகும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. எதிர்பாலினத்தில் லவ் பண்றீங்களா, ஆப்போசிட் ஜெண்டர் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ஆப்போசிட் ஜெண்டர் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களோட பிரைவசியை மெயின்டைன் பண்ணுங்க. உங்களோட செக்யூரிட்டிக்கு முதலிடம் கொடுத்துட்டு அப்புறமா நீ யாருங்கிறத போங்க, ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறத சொல்றேன். ஏன்னா செவ்வாய் கேது இணையும் போதுல சில ஏமாற்றங்களை கொடுத்துரும், ஆசைகளை அதிகப்படுத்தி ஏமாத்திரும். 11ஆம் அதிபதியில ராசிக்கு 11ஆம் அதிபதி, அப்ப ஆசைகளை தூண்டி ஏமாத்திப்படும் அப்படின்னு சொல்லிடலாம். அந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. அதுவும் இல்லாம ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன், ஆழ்மன எண்ணங்கள்ல என்னமோ லௌகீகத்தை சிந்தனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, திகைப்பீங்க, திளைச்சுக்கிட்டே இருக்கணும், அப்படியே ஜாலியா இருக்கணும், எதை பத்தியும் சிந்தனை பண்ணக்கூடாது, இந்த நேரத்துல சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ அது வந்து வயசு தப்பு பண்ணிடும் அப்படிங்கிறதுக்கு சொல்றேன், சரிங்களா? மற்றபடி யாரையும் நான் குறை சொல்லணும், தப்பு பண்ண தப்பா சொல்லணுங்கிறது அமைப்பு இல்லை. அப்படி இருக்கிறதால அதை முன்கூட்டியே ஒரு அறிவிப்பு, சரிங்களா? அதை மட்டும் பார்த்துக்கங்க. மற்றபடி எந்த இதுவும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கும், சரிங்களா? அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் காவல்துறையினர், அதே மாதிரி மெடிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, சர்வீஸ் ரிலேட்டா இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. என்னையா கவனமா இருன்னு சொல்ற, நீ கவனமா இருன்னு சொல்றதுக்கு நீ எதுக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? செவ்வாய் கேதுவின் இணைவு கொஞ்சம் பத்தாது தாங்க. அதாவது நீங்களே எப்பவுமே எப்படின்னா ஒரு எரிமலை மாதிரி, செவ்வாய் கேதுவோட இணையும் போதுல அது எப்படின்னா எப்ப வெடிக்கும் தெரியாது. எரிமலை அது பாட்டுக்கு இருந்தா அது எதுவும் பண்ணாது. ஆனா கேதுவோட சேரும் முதல்ல வெடிச்சிடும். எப்ப வெடிக்கும்னே தெரியாது. உங்க பக்கத்துல இருக்கவங்க தான் பாதிக்கப்படுவாங்க. இதனால இவன்கிட்ட போய் நம்ம இந்த விஷயத்தை கேட்டோம் பாரு, நம்மளை தான்டா அடிச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில கொண்டு வந்து விட்டுருவாங்க. திருமண அமைப்பு நல்லா இருக்கும், ஒரு குறையும் இளம் வயதினர்களுக்கு இந்த நேரத்துல திருமண அமைப்பு எந்த குறையும் இருக்காதுங்க. ஆனா அதுக்கும் அந்த பையன் ஒத்துக்கணும். பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி ஒத்துக்கணும். அடுத்த ஸ்டேஜுக்கு போறேன், நான் படிக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்தேன்னா சாமானிய திட்டம் இல்லை. அப்பா அம்மா வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரே இதா இருப்பீங்க, ஆனா குழந்தைகள் ஒத்துக்காது. ஸோ அவங்க விஷயத்துல இந்த நேரத்துல கொஞ்சம் அமைதியா விட்டு கொடுத்து போறது. அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நீங்க கொஞ்சம் பொறுமையா போறது நல்லது. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் உங்க குழந்தைகளா இருந்தா அவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, பிரச்சனையே இல்லை, அமைதியா இருங்க. அவனே ஏதோ ஒரு டிப்ரெஷன்ல இருக்கான்னு நினைச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு மட்டும் வயதானவர்களாக இருக்கும் பட்சத்தில், அதிக மாத்திரை எடுக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் இடுப்பு பகுதிக்கு கீழே என்ன இருக்கு, கிட்னி இருக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல மூத்திர சம்பந்தப்பட்ட பகுதி, யூரின் ட்ராக்கு, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கவனமா இருந்துங்க. இல்லாட்டி இதுலலாம் இன்ஃபெக்ஷன் வந்து ப்ராப்ளமாகவும் ஹாஸ்பிட்டல் போற மாதிரி வரும். இந்த விஷயங்களுக்கு கொஞ்சம், அதாவது சாப்பிட்ற உணவு கரெக்டா இருக்குங்க. செரிமான கோளாறுலாம் சாப்பிட்ற உணவால வருது. இது வந்து சாப்பிட்ற உணவால வர்றது இல்லை. நம்ம ஏதாவது ஒண்ணு சம்மந்தமே இல்லாம பண்ணா மட்டும்தான் அங்கெல்லாம் பாதிக்கும். ஸோ அந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் பார்த்துங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.